Karate Muniyappan Swamy திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு மாதத்தின் வாழ்நாள் பலன் எப்படின்னு பார்த்தலாம் வாங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ உங்களுக்கு இந்த வாழ்நாள் பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்து சுத்தமாக நீங்கள் விடுபட்டுருக்கிறீங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ விடுபட்டதுனால பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து உங்களோட பாயிண்ட் ஆஃப் எப்படி இருக்கும், செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். உங்களுக்கு ரெண்டாம் இடம் குடும்ப ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு வந்து உக்காந்துட்டார் இல்லைங்களா? அது மைனஸ் இருக்கும் ப்ளஸ் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது காலகட்டத்தில் பலன்லாம் நான் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரைட், ஓகே, ரைட். சரி, இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுப்பாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு இடத்துல இல்லாமல் நீங்கள் பயணிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், இடத்த மாற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், அதாவது நகர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எப்பயும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி பாயிண்ட் பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட வார்த்தையில், உங்களோட பேச்சில், செயல்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டம் தெரியும். சரிங்களா? அப்போ பிரம்மாண்டம் தெரியும், அதுக்கு உண்டான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீரியம் தெரியும், அதுக்கு உண்டான பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செயல்பாடு, அதெல்லாம் உங்களோட பேச்சில் தெரியுமா தெரியும். உங்களோட அதாவது பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மகர ராசியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு புலவராக இருக்கிறாங்க, ஒரு பட்டிமன்ற நிறுவன ஒரு தலைமையை நடத்துகிறவங்களா இருக்கிறாங்க, ஒரு ஜோதிடராக இருக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கிறாங்க வச்சுக்கோங்க. இப்போ பேச்சு ஆற்றல் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவில் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. தன்னோட செயல்திறன் மூலியமாக ஒரு கெப்பாசிட்டி உருவாக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ நம்ம காலகட்டம் குடும்பத்தோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இடம் விட்டு இடம் மாறுறது, சிறுவானதில் அதிகம் பயணம் பண்ணுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, பயணமெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அதிகப்படி நடக்குமானா நடக்கும். இதுதான் உங்களோட கோச்சார பலனோட வரைபடம். ஓகேங்களா? இதை பார்த்து பலன் சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளைய சகோதர சகோதரி தொடர்பு உங்களோட அமைப்பில் உங்களுக்கு அமைப்பு கொடுப்பனை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னாக்கா நம்ம காலகட்டங்களில் அது ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்கும். அப்போ வந்து அது என்ன சொல்கிறது, நான் உங்களுடைய இளைய சகோதரின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாமனார் ஸ்தானமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இளைய சகோதர ஸ்தானமாக இருந்தாலும் சரி, கொடுத்து வாங்குறது இந்த காலகட்டங்கள்லாம் வேண்டாங்க. கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ஒரு நல்லது. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி அவங்க அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் போய் ஒரு ஜாமீன் போடுறது இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உஷார் சூதனமாக தான் இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இந்த மாதிரி ஒரு வீட்டில் ஒன்று போடுறது, வண்டியில் ஒன்று போடுறது, இதெல்லாம் அவங்களோட பிரச்சனை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் உள்ளே போனீங்கன்னாக்கா you are something. ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனம் நிதானத்தோடு இருந்துக்குங்க. ஓகேங்களா? வீடு, வண்டி, வாகன யோகங்கள், தாயாரோட போக்கு, நம்ம உடல்நிலை, நம்மளோட உயர்கல்வி படிப்பு, இதெல்லாம் எப்படி நம்ம கேட்டோம்னாக்கா, அதாவது குறைஞ்சது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மைனஸ் அண்ட் ப்ளஸ்ஸுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தாழ்வோடு தான் நம்மளுக்கு இந்த செயல்பாடு நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ வீடு வந்து அதாவது வீடு வண்டி வாசல் ஏற்றத்தாழ்வோடு இருக்குது அப்படின்னா நாம் உயரவாக நினச்சோம்னா தாழ்வாக போவோம், தாழ்வாக நினச்சா உயரவாக போவோம். இது வந்து ஏற்றத்தாழ்வோடு இருக்கும். அப்போ இந்த மாதிரி காலத்துல பெரிய எதிர்பார்ப்போடு இருக்காதீங்க. நார்மலாக அதாவது நடுநிலையான அமைப்பில் இருங்க. உங்களுக்கு வீடு வண்டி வாகன யோகம் நல்லாயிருக்கும், உங்கள் மனநிலையும் நல்லாயிருக்கும், உங்கள் உடல்நிலையும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு சிறப்பு கொடுக்குமான்னு கேட்டால் சிறப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பூர்வீகத்தில் உள்ள வீடு வாசல் வண்டி உங்கள் பூர்வீகத்தில் வீடு வாசல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஃபேவரட்டாக அந்த காலத்தை அமையுமான்னு கேட்டாக்கா அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் பஞ்சாயத்து பேசாமல் ஒரு கூட்டம் கூடாமல் நம்மளுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லையோ, ராணுவ ஒரு தீயணைப்பு துறையிலையோ, ஒரு மருத்துவ டிபார்ட்மெண்ட்லேயோ இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஒரு பிரச்சனை வராமையே காரியங்கள் கைகூடும். அதாவது அதே மீறி காரியம் பிரச்சனை வருதுன்னா ஒரு ஜனகால ஜாதகத்தை பார்க்கணும். ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த மாதிரி அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடு இந்த மாதிரி சொல்லிட்டோம், வாசல் சொல்லிட்டோம், அதாவது தாயார் மனப்பக்குவம் பார்த்தீங்கன்னாக்கா இதே போல தான் இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து ரொம்ப அவங்களும் இந்த காலகட்டங்களில் மனக்கோட்டை கட்டக்கூடாது, கற்பனை பண்ணக்கூடாது, எல்லாம் உடல்நிலை கெடும். தாயாரை நீங்களும் ரொம்ப புகழ்ந்து பேசக்கூடாது. தாயாரை வந்து ரொம்ப வந்து உசத்தியாக நம்ம வசதிப்படுத்தி இந்த கால நடுநிலையை வச்சுக்கணும், இல்லை அவங்க நோய் நொடி தாக்கும். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ படிச்சுக்கிட்டு இப்போ பார்ட் டைம் வேலை பார்க்கணும் நல்லாயிருக்கும். இப்போ படிச்சுட்டு பர்மனெண்ட்டாக வேலை பார்க்குறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். உயர்கல்வியில் பட்டப்படி படிக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். அப்போ சொந்தமாக தொழில் தொடங்கலாமா? தொழில் சிறப்பாக தொடங்கலாம். ஓகேங்களா? அதான் தொழில் தொடங்கலாம்னா அருமையாக தொடங்கலாம். ஒரு கடை வீதியை பார்த்து கூட இந்த தொழில் தொடங்க சிறப்பாக தொடங்கலாம், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? சரி, எங்களோட திருமண வாழ்க்கைகள் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அப்போ திருமண வாழ்க்கை அந்த இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அதாவது எந்த வரனை எதிர்பார்க்குறீங்களோ ஆப்போசிட்டாக தாங்க அமையும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
எந்த வரனை நீங்கள் பார்க்குறீங்களோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்போசிட்டாக தான் நம்மளுக்கு அமையும். ஆப்போசிட் எப்படி அமையும்? ஒரு வசதி நாட்டமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாழ்வாக அமையும். தாழ்வாக பார்த்தீங்கன்னா ஐயா அமையும். ஓகேங்களா? நான் நம்ம சனத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஜாதி விட்டு ஜாதி நம்ம நிறைய வந்து மோதும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தடைப்படாத ஒரு புறப்படல் நடக்குன்னு பார்த்தோம், தடை அங்கே பிரச்சனைகள் இல்லாத பொருளாலாம் வரும். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இது எப்படி நம்ம அணுகிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த மாதிரி காலகட்டங்களில் பொண்ணு பார்க்குறோம், அல்லது பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறோம், அவ்வளோதான். அப்படியே போயிட்டு இருக்கணும். அப்படியே போனால் அது அதுவாக கரெக்டாக உட்காரும். நாம் பிளான் போட்டோம்னா அது சொதப்பிடும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஒரு உஷாராக சூதானமாக நிதானத்தோடு இருந்தீங்கன்னா அதாவது திருமண வாழ்க்கை கரெக்டாக அமைக்கக்கூடிய பாயிண்ட். அது இரண்டாம் திருமணம்னு வச்சுக்கோங்க. இரண்டாம் திருமணம் சொன்ன சொன்ன மாதிரி நடக்கும். இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி அமைக்கினா அது அமைப்பு கொடுக்குறது, அமைப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கூட்ட தொழில் தொடங்குறீங்கனாலும் இந்த காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக நிதானத்தோடு தான் நம்ம அணுகணும்னா அணுகணும். ஓகேங்களா? அதே மாதிரி தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால தந்தையோட அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவருக்கு ஒரு சீராக இருக்குமானா ஒரு சீராக இருக்கும், ஒரு அமைப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை வராது. ஓகேங்களா? இப்போ தர்மகர்த்தா காரியகர்த்தா இனி எந்த ஒரு அமைப்பில் ஆன்மீக தொடர்பில் எந்த ஒரு அமைப்பில் இருந்தாலுமே ஒரு சிறப்பாக இருக்குமா? இந்த ஜாதகம் இருக்கும், ஜாதகோட தந்தையாருக்கு இருக்குமானா இருக்கும். ஓகேங்களா? சரி, நீங்கள் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. நீங்கள் வந்து இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது, இந்த போர்க்குழி நோண்ட தொழில் பண்ணுறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த என்ன பண்ணுறது மறைமுக பொருள் இதெல்லாம் பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அவங்களால என்ன மாதிரி பாயிண்ட்டை கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அவங்களாம் இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட் அப்பு நல்ல விதமாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து உதய சொன்ன மாதிரி தான் ஜோதிடம், மாந்திரிகம், அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க இவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்பு இதெல்லாம் நல்லா இருக்கும்னு கேட்டால் நல்லாயிருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் அப்பு நல்ல நேர்த்தியாக முறையில் கொடுக்கும். ஓகேங்களா? சரி நேயர்களே, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். நன்றி, வணக்கம்.